மணி என்ன ஆகுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், என் பொண்ணு, என் தங்கையோட பொண்ணு காய்கறி வெட்டுது. 10 மணிக்கு தொடங்கி, 10, 10:30 மணிக்கு தொடங்குச்சு. மணி 12:30 ஆகுதுங்க. இன்னும் பாருங்கள், ஒரு கேரட்டை சீவுறதுக்கு எவ்வளோ நேரம் பாருங்கள். ஒரு கேரட் சீவுது, அது அந்த பத்திரத்தை எடு பாப்பா. இங்கே பாருங்கள், 10 மணிலேருந்து இவ்வளோ தாங்க. ஒரு பொம்பளை பிள்ளை, நாளைக்கு ஒருத்தன் வீட்டுக்கு போகணும் இந்த பொண்ணு. இதில் வேற நாங்கள் வரன் தேடிக்கிட்டு இருக்கோம் இதுக்கு. இப்படி வேலை 2 மணி நேரம் இதை சீவுறதுக்கு. ஒரு 100 கிராம் பீன்ஸு, ஒரு 100 கிராம் கேரட்டு, இதை சீவுறதுக்கு இவ்வளோ நேரங்க. என்னங்க பண்ணுறது? இந்த காலத்து பிள்ளைங்களாம் அப்படி தான் இருக்குது. வேலை செய்யணும்னா கோவம் வருது. அப்பா அம்மா பேச்ச எந்த பிள்ளை கேட்குது? அதுங்க இஷ்டத்துக்கு. கட் பண்ணுறேன் இருங்கம்மா, கட் பண்ணுறேன் இருங்கம்மா. பாருங்கள், கேரட்டு சீவுற ஸ்டைலை பாருங்கள். இந்த மாதிரி சீவுனா 4 மணி 5 மணி ஆகிடும் போல இருக்கு மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. காலையில் இன்றைக்கி கம்மங்கூழ் குடிச்சிட்டு ஆளுக்கு 2 கிளாஸ் கம்மங்கூழ் தான் குடித்தோம். அது குடிச்சிட்டு எவ்வளோ நேரங்க ஆகுது? மணி 12:30 ஆயிடுச்சுங்க. இந்த பொரியல் எப்போங்க பண்ணுறது? அந்த கூட்டு பண்ணுறதுக்கே அவ்வளோ நேரம் ஆச்சுங்க. கூட்டு பண்ணிருக்கேன் இன்றைக்கி. பாசிப்பருப்பு வந்து ஊற போட்டு அது முளை கட்டி அதில் வெங்காயம், தக்காளி பழம், பச்சை மிளகாய் எல்லாம், பூண்டு எல்லாத்தையும் போட்டு வேக வச்சு அது வச்சுருக்கேன். இதில் அதில் இப்போ தேங்காய் அது இதெல்லாம் அரைச்சி ஊற்றி அதை நான் தாளித்து கொடுத்துக்கு நேரம், ஏன்னா எல்லாம் ரெடியாக இருக்குது. அரைச்செல்லாம் வச்சுட்டேன். தேங்காய்லாம் அப்படியே தாளித்து கொட்டணும். இந்த பாப்பாட்ட சத்த நான் பண்ணுறேன்னு நான் சொல்லுங்க, நான் கட் பண்ணுன்னு சொல்லவே இல்லை. நான் கட் பண்ணுறேம்மா, நான் தான் காய்கறிலாம் கட் பண்ணுவேன், நீங்கள் பண்ணாதீங்க, நீங்கள் போய்ட்டு மற்ற வேலைலாம் பாருங்கன்னுச்சு. சரின்ட்டு கொடுத்தேங்க. இந்த நியாயத்தை நீங்களே சொல்லுங்கள் மக்களே. இந்த மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை 3 மணி நேரம், 2 மணி நேரம், 2.5 3 மணி நேரம் ஆயிடுச்சு கட் பண்ணிவிட்டு உட்காந்துருக்கு. இந்த பொரியல் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? சும்மா அப்படியே தாளித்து கொட்ட வேண்டியது, மசாலா போட்டுட்டு அப்படியே வெந்த உடனே ஒரு ஸ்டீமில் வச்சு அப்படியே மூடி போட்டு வேக வச்சு அப்படியே இறக்கி தேங்காய் துருவி போட்டு சாப்பிட வேண்டியதாங்க. தாளித்து கொட்டுறதுக்கு நேரமே கிடையாது. தாளித்து கொட்டி இது வெந்து சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லைங்க. இதை கட் பண்ணதை பாருங்கள். இந்த பீன்ஸ் எப்போ கட் பண்ணணும்? அதில் பாதி பீன்ஸ் தான் கட் பண்ணி வச்சுருக்கு. இந்த கேரட் எப்போ துருவ போகுதா இல்லை பொடி பொடியாக கட் பண்ண, நான் அந்த வெஜிடபிள் கட்டுறதுக்குன்னா சீவி போட்டுருவேன். அதில் சீவி போட்டால் நல்லாயிருக்கும். இந்த கட்டுறதுக்குன்னா டக் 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 டக்குன்னு வச்சோமா, டொக் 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 டொக்குன்னு அதை கட் பண்ணோமா, அப்படியே எடுத்து போட்டோமா, தண்ணியில் அலசனோமா, எடுத்து தாளித்து கொட்டினோமா, வேக வச்சோமா, சாப்பிட்டோமான்னு இருக்கும். தெரிலிங்க என்ன பண்ண போகுது, எத்தனை மணிக்கு தான் அந்த பாப்பா எங்களுக்கு சோறு கொடுக்க போகுது தெரில. நான் தான் சமைப்பேன்னு அடம் பண்ணுது இன்றைக்கி. அது எல்லாம் அதுதான். சாதம் வச்சிருச்சு அடுப்பில், ரைஸ் குக்கரில் சாதம் வச்சிருச்சு. பருப்பு இப்படி இப்படி வேக போடுன்னு சொன்னால் வேக போட்டுருச்சு. குக்கரில் வச்சு அரைச்சுமா இது போட்டு இது தேங்காய் கூட ஜீரகம் சேர்த்து, பச்சை மிளகாய் சேர்த்து, 2 பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சி வையின்னேன். அது அரைச்சி வச்சிருச்சுங்க. இப்போ அதை தாளித்து கொட்டணும். அது பெரிய பிரச்சனையே கிடையாது. எனக்கு இந்த காய்கறி கட் பண்ணுற வேலை தாங்க. இந்த மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை வச்சு நாளைக்கு போகிற இடத்துல என்ன சமைச்சு எப்படி கொடுத்து அந்த மாமியா மாமனார் மூத்தார் கொழுந்தனார் சொந்தம் பந்தங்கள்லாம் வந்துச்சுன்னா மெயினாக புருஷனை சந்தோஷப்படுத்தணும். இது மாதிரி சமைச்சு போட்டு சந்தோஷப்படுத்தணும். என்ன பண்ண போதே தெரியல இந்த பாப்பா. நீங்கள் கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள்.
பொம்பளை பிள்ளைங்களை இப்படி தாங்க வளர்க்கணும் பார்த்தீங்களா? நான் சொன்ன உடனே அதுக்கு வெக்கம் வந்துச்சு பாருங்க. கட் கட் கட்டுன்னு கட் பண்ண ஆரம்பிச்சிச்சு பாருங்க. பார்த்தீங்களா எப்படி பண்ணுதுன்னு? அதெல்லாம் நல்ல பிள்ளை தான். சும்மா சொன்னேங்க, நீங்களாம் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. பாப்பா ரொம்ப நல்ல பிள்ளை, நான் சும்மா சொன்னேன். இப்போ தான் எடுத்துகிட்டு வச்சுட்டு கட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு குழந்த. அது கட் பண்ணிவிட்டேன். நான் சும்மா உங்களுக்காக தமாஷுக்காக சொன்னேன். என்னடா இப்படி கூடமா இந்த பொம்பளை பிள்ளைங்க இருக்குன்னு. ஏன்னா இந்த காலத்து பிள்ளைங்க அப்படி தான், இல்லைன்னுலாம் இல்லை, இப்படி கூடமா இருக்கும். நிறைய பிள்ளைங்க இப்படியும் செய்யுது பிள்ளைங்க உண்டுங்க. என்ன இதுமாரி உண்டு, சில பிள்ளைங்க இப்படியும் செய்யுதுங்க. இந்த பாப்பாவும் செய்யும். மூடு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது, அப்படி வேலை செய்யும். இல்லை இருங்கம்மா தே வரேன், இருங்கம்மா தே வரேன், இருங்கம்மா தே வரேன், வருவேன் வரேன் வரேங்கும், வராது, வேலையே நடக்காது. சரி போய் இதே எதிர்பார்க்கறதே நம்மளே செஞ்சுட்டு போடுவோன்ட்டு நானே செஞ்சிடுறது. ஆனால் வேலை செஞ்சதுன்னு வச்சுங்களேன், வேலை செய்ய ஆரம்பிச்சதுன்னா இருப்பாப்பா நான் செய்கிறேன்டான்னு சொன்னால் கூட கேட்கவே கேட்காது. நான் தான் செய்வேன்னு அடம் பண்ணி அழகாக சமைச்சு கொடுத்துரும், அழகாக சமைக்கும். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. மாப்பிள்ளை இருந்தால் சொல்லுங்கள், நல்ல மாப்பிள்ளை இருந்ததுன்னா எங்கள் பாப்பாவுக்கு நாங்கள் பொண்ணு கட்டி கொடுக்கணும்னு ஆசையாக இருக்கிறோம். கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, முன்னாடி பார்க்குறது அப்புறம் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, நல்ல பையனாக வரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. பாப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல பையனாக வரணும் கடவுள்கிட்ட வேண்டுங்க. எல்லாரும் கமெண்ட்ஸில் எழுதுங்க, இந்த பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை வரணும் பகவானேன்னு சொல்லி எழுதிட்டு ஆறுதல் சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ நான் சொல்லியிருக்கிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.
ஓகேவா? ஆன் பண்ணிட்டீங்களா?
இப்போ நீயே சொல்லிக்கோ.
நான் சொல்லுங்க.
நீயே பேசிக்கோ. ஏம்மா இப்படி பண்ணுறீங்க? நான் நல்லா தான் கட் பண்ணுறேன், வேகமாக கட் பண்ணுறேன் சொல்லுவேன்.
எனக்கு
இப்போ நானே சொல்கிறேன், பாப்பாவை நானே சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் இப்போ என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க நீங்கள்? இங்கே பாருங்கம்மா, நான் வேகமாக தாம்மா கட் பண்ணுறேன். பாப்பா அது ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், பார்த்து கட் பண்ணு. ரொம்ப ஷார்ப் அது, பத்திரமா பொடி பொடியாக கட் பண்ணுறேன்னு கையை நறுக்கி கட் பண்ணிக்காத. ஆமாம், இங்கே பாருங்கள். அதெல்லாம் சும்மா சொன்னேங்க, நான் சும்மா சொன்னேன், யாரும் மனசில் வச்சுக்காதீங்க. பாப்பா நல்லா தான் வேலை செய்யும், நல்லா சமத்தா வேலை செய்யும். அதெல்லாம் நல்லா படித்த பிள்ளைங்க, இது ரொம்ப நல்ல பெரிய படிப்பு படித்த பிள்ளை. எல்கேஜி பெரிய பெரிய எல்கேஜிலாம் படிச்சிருக்கு, சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இப்போ பாப்பா. ஆனால் சமையல்லாம் ரொம்ப நல்லா பண்ணும், வீட்டு வேலையை அவ்வளோ அழகாக பண்ணும், சமையல் அவ்வளோ அழகாக பண்ணும். பாப்பாவுக்கு பிடிச்ச டிஷ்ஷஸ்லாம் அதுக்கு பிடிச்சிருச்சுன்னா எல்லா டிஷ்ஷும் நல்லா பண்ணுங்க. அப்புறம் காய்கறி போய் எப்படி வேகமாக கட் பண்ணுது பார்த்தீங்களா? சும்மா சும்மா சொன்னால் நான் டைம் பாஸுக்கு 12:30 தானே ஆகுது, அவர் வரத்துக்கு 1:30 மணி ஆகிடும். அதுக்குள்ளே நாங்கள் எல்லாம் முடிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டெல்லாம் பெருக்கிட்டு சமைச்சு முடிச்சுட்டு உட்காந்துருப்போம். அதுக்குள்ளே அவங்க அப்பா வந்துடுவாங்க. அவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் தம்பி வந்துடுவான். தங்கச்சி பையன் தம்பி இருக்காங்க கீழே, அவங்கெல்லாம் ஆஃபீஸ் போயிருக்காங்க, வந்துடுவாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் சாப்பிட வேண்டியதான். பார்க்குறீங்களா எவ்வளோ அழகாக கட் பண்ணி பாருங்க பாப்பா. கண்ணு பட்டுற போகுது பாப்பா, ஏன் கண்ணே பட்டுரும் போல இருக்குது, ஏன் கண்ணே பட்டுரும் போல இருக்குது. அழகாக கட் பண்ணுறேன், அப்படி தான் கட் பண்ணேன். இப்படி லட்சணமாக அப்படி அழகாக எப்படி நம்ம சாப்பிட்ற பொருளை வந்து நம்ம எந்த சாப்பிட்ற பொருளுமே வந்து நீட்டாக அழகாக ஒரே மாதிரி ஷேப்பாக கட் பண்ணணும் பாப்பா. அப்போ தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். எடுத்து தட்டில் நம்ம வச்சோம்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நீ அதே மாதிரி தான் கட் பண்ணுற. அம்மா நல்ல ப்ராக்டிஸ் கொடுத்துருக்கா அவனுக்கு.
பரவாயில்ல. என் தங்கச்சி அவ என் தங்கச்சி அப்படி சூப்பராக சமைப்பா. அவளை அடிச்சிக்கவே முடியாது சமையலில். அப்படியே உக்காந்துருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு அரை மணி நேரம் தான், அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் எல்லாம் சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், வடை பாயசம் பண்ணால் கொஞ்சம் அரை மணி நேரம் மேலே கூடுதலாக ஆகும். அப்படி சுருக்கா உள்ள கிச்சனை போகிறது தான் தெரியும். நின்றுக்கிட்டே கிச்சனில் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டே என்ன வேணும் என்ன வேண்டாம், வெங்காயம், தக்காளி பழம், உருளைக்கிழங்கு, காய்கறி எல்லாத்தையும் எடுத்து கிச்சன் ஸ்டாண்ட் மேலே வச்சுப்பா. சும்மா கட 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 கடன்னு நறுக்கி நான் பண்ணுறேன்டி. நான் கூட என் தங்க வீட்டுக்கு போனாலும் அப்படி தான். அவளும் என்னை பண்ணவே விட மாட்டா. என் பாப்பா எங்கள் சென்னையில் இருக்குது, நம்ம வீட்டில் தான் இருக்குது. ஆஃபீஸ் போகிற நேரம் தவிர மற்ற லீவு நல்ல இன்றைக்கி லீவு பார்த்தீங்களா, இன்றைக்கி சாட்டர்டே லீவு. லீவு நல்லா அதெல்லாம் இப்போ டொமாட்டோ அழகாக செஞ்சு கொடுத்துருவோம் வேலையை. ஆனால் மூடு வரணும். ஒரு நாளைக்கு நல்லா ஃபுல் டே நல்லா வந்து ஜாலியாக இருக்கும். அப்புறம் ஒரு நேரம் திடீர்னு பார்த்தா வேலை டென்ஷனில் இந்த ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களாம் இப்படி தானே இருப்பாங்க, பாவம். நல்லா ஜாலியாக இருப்பாங்க. அது திடீர்னு மூட் அவுட் ஆகிடுவாங்க. ஏவா மூட் அவுட் ஆகுறாங்க நமக்கு தெரியாது. ஆஃபீஸில் என்ன பிரச்சனையோ என்ன இது ஒர்க்கு பாரமோ நமக்கு தெரியாது. அதனால் பாவம் டென்ஷனாக தான் இருப்பாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தா நல்லா ஜாலி மூடுக்கு வந்துடுவாங்க. படம் பார்க்கும், அது இஷ்டப்படி அது படம் பார்க்கும், பாட்டு கேட்கும், ரீல்ஸ் பார்க்கும். இன்றைக்கி வெளியில் போகணும்னு சொல்லிகிட்டு இருக்கோம். பார்க்கும் போகும்போது நான் வீடியோ எடுத்து போடுறேன் உங்களுக்கு. படம் பார்க்க போகணும். எப்போ பாப்பா போகிறது படம் பார்க்க? போக வேண்டாம், இன்னும் குளிக்கலை. நீ குளிக்கிறதுக்கு 1 மணி நேரம் ஆகும். 3 மணி படத்துக்கு 3:30 மணிக்கு போகலாம் பாப்பா, சாப்பிட்டு போகலாம்.
3:30 மணிக்கா?
இன்றைக்கி படம் பார்க்க போகலான்னு இருக்கோம் இன்றைக்கி நாங்கள். சரி இல்லைனாலும் பரவாயில்ல, போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம். இங்கே என்னமோ அங்கே பக்கத்தில் எங்கேயோ 7 தேட்டர் இருக்கிற மால் ஒன்று திறந்துருக்காங்களாம். அது மாலை போய் பார்த்துட்டு வரோம். ஊரை பக்கத்தில் அந்த மாலை போய் பார்த்துட்டு வரோம். அதனால் இங்கே எங்கேயோ ஊரை பக்கத்தில் இருக்குது, போகணும் கொஞ்சம். நாங்கள் 2 பேரும் பைக்கில் தான் போவோம். 2 வீலர் இருக்குது எங்ககிட்ட. பாப்பா 2 வீலர் ஓட்டும், அழகாக சூப்பராக வண்டி ஓட்டும். அதெல்லாம் ஜம்முன்னு ஓட்டும். சொல்லவே வேண்டாம், இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு எதுவுமே சொல்ல வேண்டாம். ஆமாம், ஏன்னா அதுங்க மூடுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணுங்க. நான் அப்படி தான். அவங்க பெற்ற தாய் வந்து ஊரில் இருக்கா என் தங்கச்சி. நான் பெறாத தாயாவே இருந்தாலும் அது மூடுக்கு தகுந்த மாதிரி தாங்க நடந்துப்பேன் நான்.
அவ்வளோதான் முடிஞ்சுது.
அது மனசு நோக்கடிக்க மாட்டேன், மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுவும் பேச மாட்டேன்.
அவ்வளோதான் கைஸ், முடிஞ்சிடுச்சு.
ஓகே, thank you. பாருங்களா எவ்வளோ பாருங்க, எவ்வளோ காய்கறி விட்டுருக்கு பாருங்க பாப்பா. நாங்கள் 4 பேர் இவ்வளோ காய்கறி சாப்பிடுவோம். இன்றைக்கி பொரியல் பண்ணி கேரட்டு பீன்ஸ் போட்டு பொரியலுங்க. வாங்க சாப்பிட்லாம். நான் பண்ணிவிட்டு தட்டில் வைக்கும்போது காமிக்கிறேன். போதும் பாப்பா, தாராளமாக இருக்குது. சரியா? நீ கேரட் சாப்பிடு, அந்த கேரட் சாப்பிட்டுக்கோ, நல்லது உடம்புக்கு. சாப்பிடு, பச்சை கேரட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீ வேண்டாம், நிறைய வேண்டாம், குவான்டிட்டி நிறைய இருக்குது. இந்தா நீ சாப்பிடு, நான் சாப்பிடு. ஃப்ரெண்ட்ஸ், என் பொண்ணு கட் பண்ணிச்சு பார்த்தீங்களா காய்கறியெல்லாம். அங்கே பாருங்க, பீன்ஸு கேரட்லாம் எவ்வளோ அழகாக கட் பண்ணி, தெரியுதா என்னன்னு தெரியலையா, லைட் இல்லை. எவ்வளோ அழகாக கட் பண்ணி பாருங்க, ஈவனாக இருக்கு பாருங்க. கேரட்டு பீன்ஸ் எல்லாம் ஈவனாக இருக்கும். கட் பண்ணி இங்கே பாருங்க, இது தயிர். இது வந்து சிறுபயிறு முளை கட்டினது. 2 நாளைக்கு முன்னாடி ஊற வச்சு அப்புறம் ட்ரை பண்ணி வச்சுருந்தேன். அது முளை கட்டின பயிர். இது பயிரோட கூட்டு வச்சுருக்கேன். அது கூட வெள்ளரிக்காய் பாருங்கள். இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டில் சமையல், பாப்பா சமையல். இது வந்து பாப்பா எங்கள் பொண்ணு பண்ணிச்சு. இது கூட்டு கூட நான் சொன்னேன், அதே மாதிரி பண்ணிடுச்சு. அது தயிரும் இதுவும் வீட்டில் இருக்கிறது. வாங்க சாப்பிட்லாம்.
யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பாடு பிடிக்கும் சொல்லுங்கள். எல்லோரும் நாங்கள் சாப்பிட்றோங்க பாருங்கள். ஏம்மா, நீங்கள் உங்களெல்லாம் எடுக்கல பிள்ளைங்களா, நான் சாப்பாடை மட்டும் காமிக்கிறேன் பாருங்கள். வாருங்கள் வாருங்கள். ஆ.